ஏங்க யாருங்க இவர் இந்த அளவு பொழக்கிறார்? இவர் எப்படிங்க இந்தியன் டீமில் ஆடாமல் போயிட்டாருன்னு பல பேர் இப்போ ஒரு கேள்வியாக எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு அதிரடி டூ ஹண்ட்ரட் போட்டு ஒரு கிளாஸியான நாக்கில் ஆடி இப்போ நாட் அவுட்டில் இருக்கிறார். இப்போ த்ரீ ஹண்ட்ரட் நோக்கி போகிறாரு. இவர் எப்படி இந்தியன் டீம் ஆடாமல் போகலான்னு இப்போ பல பேரும் ஒரு யூடியூப்பில் இல்லை சமூக வலைத்தளங்களில் கேள்வியாக கேட்டுனுங்கிறாங்க. அதுக்கான பதில் வந்து போக போக தான் பிசிசிஐ கொடுங்க. ஏன்னா கன்சிஸ்டண்டியாக பிளே நிரூபிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ருத்ராஜ மாதிரி இவரு ஒரு நிரூபித்த பிளேயர் தான். திருப்பியும் கூட்டின்னு போகிறாங்க, ட்ராப் பண்ணுறாங்க, திருப்பி கூட்டின்னு போகிறாங்க, ட்ராப் பண்ணுறாங்களே தவிர சீனியர் பிளேயருக்கு வாய்ப்பு தராங்க, மற்ற பிளேயர் ஜூனியர் பிளேயருக்கு வாய்ப்பே தர மாட்றாங்க. இப்போ அந்த மாதிரி நிலைமை இந்தியன் டீம் இருக்குது. ஆனால் கன்சிஸ்டண்ட்டு நிரூபிக்கிறாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரை தவிர மீதி எல்லாருமே வாய்ப்பு தராங்களே, இவங்க ரெண்டு பேருக்கு தர மாட்றாங்க. அப்படி வாய்ப்பு கொடுத்தாலும் மேட்ச்சில் கொடுக்க மாட்றாங்க, பெஞ்சில் உட்கார வச்சிடுறாங்க. இன்ஜுரியான கூப்பிட்றேன்ட்டு யாரும் இன்ஜுரி ஆகாதனால இவங்களோட லைஃப் அப்படியே போயினே இருக்குது. அதே போல் தான் இப்போ என்ன பண்ண போகிறாங்க சார், அதிரடியாக டூ ஹண்ட்ரட் அடிச்சு இன்னும் நாட் அவுட்டில் இருக்கிறாரு. இப்போ எவ்வளோ அடிக்க போகிறான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதிகம் ஐநூற்றி முப்பத்தி முப்பத்தி ஏழு வரையும் ரன் அடிச்சிட்டாங்க. நம்ம வந்து மும்பை டீம் வந்து இப்போ வந்து இன்றைக்கி திருப்பி மேட்ச் நடக்கும் போது அதிக ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் போகுது ஆறுநூறு அவர் அவுட் ஆகிற வரைக்கும் ரன் ஏறும். அவுட் ஆகிட்டானா மேட்ச் க்ளோஸ். ஏன்னா நைன் விக்கெட் விட்டுட்டாங்க, இன்னும் ஒன் விக்கெட் தான் இருக்குது. அந்த ஒன் விக்கெட் இப்போ சர்ஃபராஸ் கானா எதிரில் ஆடுறான்னு தெரில. ரெண்டு பேரில் எவன் ஆடுனாலும் ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் சால்வ் அவுட் ஆகிட்டு நம்ம ரெஸ்ட் ஆஃப் ருத்ராஜ் டீம் வந்து பேட்டிங் ஆடணும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு வெயிட் பண்ணி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.